அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தினுடைய அமைவிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்குது. இந்திய சுரங்க பணியகம் அப்படின்றது வந்து நாக்பூரில் இருக்குது. இந்திய சுரங்க பணியகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக்பூரில் இருக்குது. அடுத்ததாக இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு நிறுவனம் ஹைதராபாத். இந்திய சுரங்கப்பணி மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இரும்பு தாது பூமியினுடைய மேலோட்டில் அதிகமாக பரவி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பூமியின் மேலோட்டில் அதிகமாய் பரம்பி பரவி காணப்படுகிறது எது அப்படின்னா இரும்பு தாது. இது எப்படி உருவாகுச்சு அப்படின்னா தீப்பாறைகள் மற்றும் உருமாறிய பாறைகளோட கலவையாக காணப்பட்டது தான் இந்த இரும்பு தாது. பாறை மற்றும் கனிமங்களிலிருந்து இரும்பு தாதுக்கள் பெறப்படுகின்றன. பாறை மற்றும் கனிமங்களிலிருந்து இரும்பு தாதுக்கள் பெறப்படுது. இரும்பு தாதுக்கள்ல இரும்பு ஆக்சைடுகள் அதிகமாக இருக்குது. இரும்பு தாது படிவு மற்றும் இரும்பினுடைய அளவு மேக்னடைட் எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு percentage, hematite sixty nine point six sixty nine point nine percentage, goethite வந்துட்டு அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ், லெமனைட் வந்து ஐம்பத்தி ஐந்து பர்சன்டேஜ், சிட்ரேட் வந்து நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ். இந்தியாவில் உள்ள மேக்னைட் படிவுகளில் எந்த மாநிலம் எழுபத்தி ரெண்டு சதவீத பங்கினை வச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் தான் மேக்னைட் படிவுகளையே செவன்டி டூ பர்சன்டேஜ் சதவீத பங்குகளை வச்சிருக்குது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரும்பு தாது உற்பத்தி செய்யக்கூடிய இடம் அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய மாவட்டங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹசாரிபாக்கும் ராஞ்சியும் தான் இரும்பு தாது உற்பத்தி செய்யக்கூடிய மிக முக்கியமான மாவட்டங்கள். ஹசாரிபாத்தும் ராஞ்சியும். ஸோ இரும்பு தாது உற்பத்தியில் எந்த மாநிலம் டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் உற்பத்தி செய்து செகண்ட் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா. தமிழ்நாட்டில் இரும்பு தாது உற்பத்தி செய்யும் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், திருச்சி, திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி இங்கெல்லாம் இரும்பு தாது உற்பத்தி செய்யப்படுகிறது. மாங்கனீஸ் கீழ்கண்டவற்றுள் டேஸ் போன்றவை தயாரிக்க பயன்படுகிறது. வண்ணப்பூச்சிகள், மின்கலங்கள், பூச்சிக்கொல்லிகள், மின்கலங்கள் இதெல்லாமே வந்துட்டு தயாரிக்க பயன்படுகிறது. எதுனா மேங்கனீஸ். ஓகேங்களா? ஓகே. ஒரு டன் இரும்பு எஃகு உற்பத்தி செய்வதற்கு எத்தனை கிலோ மேங்கனீஸ் தேவைப்படுது அப்படின்னா பத்து கிலோ மேங்கனீஸ் தேவைப்படுகிறது. இந்தியா மேங்கனீஸ் நிறுவனத்தினுடைய தலைமையகம் நாக்பூர். இந்தியா மேங்கனீஸ் நிறுவனத்தினுடைய தலைமையகம் நாக்பூர். ஐம்பது பர்சன்டேஜ் மேங்கனீஸை உற்பத்தி செய்து உலக சந்தை மதிப்பில் முதன்மையாக திகழக்கூடியதான் இந்த நாக்பூர். மேங்கனீஸ் உற்பத்தியில் முதல் மூன்று நாடுகள் எது, முதல் மூன்று ஸ்டேட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா, கர்நாடகா, மத்திய பிரதேசம். சரிங்களா? மூன்று மாநிலங்கள் எதுனா ஒடிசா, கர்நாடகா, மத்திய பிரதேசம். ஓகே.
உலகளவில் இந்தியா மாங்கனீஸ் உற்பத்தியில் ஐந்தாவது இடத்து. வேர்ல்டு லெவல்லையே மாங்கனீஸ் உற்பத்தியில் நம்ம எத்தனாவது பிளேஸில் இருக்கிறோன்னா ஃபிஃப்த் பிளேஸில் இருக்கிறோம். மனிதன் கண்டுபிடி மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எதுனா தாமிரம். அதனுடைய பயன்பாடுகள் என்ன? மின்சார கம்பிகள், மின் சாதனங்கள், கம்பி வடங்கள், தாமிர இது எல்லாமே நம்ம வந்து அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். அது அந்த மாதிரி மின்சார கம்பிகளாகவும் மின் சாதனங்களாகவும் கம்பி வடிவங்களாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த தாமிர படிவு வந்து எந்த ஸ்டேட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தானில் அதிகமாக இருக்குது. எந்த ஸ்டேட்டில் அதிகமாக இருக்குன்னா ராஜஸ்தானில் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ தாமிரப்படிவு அதிகமாக உள்ள மாநிலம் ராஜஸ்தான். மொத்த தாமிர உற்பத்தியில் சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் வந்து ஜார்க்கண்ட் வந்து உற்பத்தி செய்யுது. மொத்த இதில் வந்துட்டு ஜார்க்கண்ட் வந்து எத்தனை பர்சன்டேஜ்னா சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் உற்பத்தி செய்யுது. அலுமினியத்தின் தாது உங்களுக்கு தெரியும், பாக்சைட்டு. இந்திய சுரங்கப்பணி மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இரும்பு தாது பூமியினுடைய மேல் பகுதியில் காணப்படுது. இது தீப்பாறை மற்றும் உருமாறிய பாறைகளின் கலவை ஏற்கனவே பார்த்தோம். பாறை மற்றும் கனிமங்களிலிருந்து ரெண்டு இரும்பு தாதுக்கள் பெறப்படுகின்றன. இரும்பு தாதுக்களில் எது அதிகமாக இருக்குன்னா இரும்பு ஆக்சைடுகள் அதிகமாக இருக்கும். அதனுடைய அளவு நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. இந்தியாவில் உள்ள மேக்னெட் படிவுகளில் கர்நாடகா மாநிலம் வந்து நிறைய நமக்கு வைத்திருக்கிறது. ஓகேங்களா? ஓகே. ஸோ ஸோ நான் இது என்எல் என்ஏஎல்சிஓ என்று அழைக்கப்படக்கூடிய தேசிய அலுமினிய நிறுவனம் எந்த வருஷம் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இது வந்து சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழே பொதுத்துறை நிறுவனமாக உருவாக்கப்பட்டுச்சு. பாக்சைட் அப்படிங்கிறது ஒரு வகையான ஆக்சைடு. இது பிரெஞ்சு அப்படிங்கிற வார்த்தையான லீபாக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. பண்டைய காலத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டது தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்கா. சரிங்களா? மைக்கா வந்து பண்டைய காலத்தில் ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தினாங்க. இதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ மைக்காவினுடைய பயன்பாடுகள் பொறுத்தவரையிலும் மின் காப்பான்கள், மருந்துகள், வர்ணம் பூசுதல், மெருகு எண்ணெய்க்கு பயன்படுது. அதிக மைக்கா படிவுகளை கொண்டுள்ள ஸ்டேட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். மைக்கா உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள் ராஜஸ்தான், ஒடிசா, ஜார்க்கண்ட். சுண்ணாம்புக்கல் உற்பத்தி செய்யக்கூடிய முதன்மை மாநிலம் ஆந்திர பிரதேசம். சுண்ணாம்பு படிவுகளில் டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து முதலிடம் வகிக்கும் மாநிலம் வந்து கர்நாடகா. டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து முதலிடம் வகிக்கும் மாநிலம் வந்து கர்நாடகா. ஓகேங்களா?
கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலக்கரி. நிலக்கரி வந்து கருப்பு தங்கம். இதனுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திரசைட், பிட்டுமனஸ், பழுப்பு நிலக்கரி, மரக்கரி. இது எல்லாமே அதனுடைய வகைகள். ஆந்திரசைட், பிட்டுமனஸ், பழுப்பு நிலக்கரி, மரக்கரி. So eighty to ninety percentage ஆந்திர ஆந்திரசைட்டு, பிட்டுமனஸ்ன்றது சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்டேஜ், பழுப்பு நிலக்கரி ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ், மரக்கரி வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கும் குறைவானது. ஓகேங்களா? நாட்டின் மொத்த நிலக்கரி படிவுகளில் நைன்டி பர்சன்டேஜ் கொண்ட மாநிலம் வந்து ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்காளம், மத்திய பிரதேஷ். இந்தியாவில் அதிகமாக நிலக்கரி உற்பத்தி செய்யும் மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட். பழுப்பு நிலக்கரி படிவுகள் காணப்படக்கூடிய இடங்கள் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா. இந்திய இயற்கை எரிவாயு நிறுவனம் மாநில அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம். இது வந்து ரொம்ப கேஸாக அழுத்தப்பட்ட ஒரு இயற்கை வாயு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீத்தேன் தான். தமிழ்நாட்டில் முக்கிய அனல்மின் நிலையங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நெய்வேலி, காட்டூர், தூத்துக்குடி, எண்ணூர் இதான் வந்துட்டு முக்கிய அனல் மின் நிலையங்கள். அணுசக்தி எந்த தாதுக்களிலிருந்து பெறப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா யுரேனியம், தோரியம். இதில் வந்து அணுசக்தி பெறப்படுகிறது. இந்தியாவில் அணுமின் திட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல உருவாக்கப்பட்டுச்சு. டாடா அணு ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் டாடா அணு ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்டது. டாடா அணு ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. முந்நூற்றி இருபது மெகாவாட் உற்பத்தி திறனோட இந்தியாவினுடைய முதல் அணுமின் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தாராபூர் மும்பையில் நிறுவப்பட்டது. தாராபூர் மும்பையில் நிறுவப்பட்டது. ஓகேங்களா? இந்திய அணுமின் சக்தி நிறுவனத்தினுடைய தலைமையகம் வந்து மும்பை. தலைமையகம் மும்பை. நீர்மின் சக்தி உலக மின் தேவையில செவன்டி பர்சன்டேஜை பூர்த்தி செய்யுது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் இந்தியாவில் முதல் நீர்மின் நிலையங்கள் நிறுவப்பட்ட இடம் டார்ஜிலிங். முதல் நீர்மின் நிலையம் நிறுவப்பட்ட இடம் டார்ஜிலிங். இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் அமைந்துள்ள இடம் வந்து ஸ்ரீ பரிதாபாத். இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனத்தின் தலைமையிடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிதாபாத். இந்தியாவில் சூரிய மின்சக்தி நிறுவனத்தின் தலைமையிடம் டெல்லி. இந்தியாவில் சூரிய மின்சக்தி நிறுவனத்தினுடைய தலைமையிடம் டெல்லி. சரிங்களா? அடுத்ததா அதிக அளவு மின்சாரம் எந்த மாநிலங்களில் சூரிய ஒளியிலிருந்து பெறப்படுகிறது அப்படின்னா ஆந்திர பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா இதுல இருந்தெல்லாம் பெற மத்திய பிரதேசம் இங்கே இதெல்லாம் பெறப்படுகிறது. இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகள் கொண்டுள்ள மாநிலம் தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் காற்றாலை மின் உற்பத்தி வந்து முதன் முதல்ல நமக்கு இங்கே குஜராத், மகாராஷ்டிரா இந்த பகுதிகளில் தொடங்கப்பட்டுச்சு. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்தியா உலகளவில் அதிக காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் நான்காவது இடத்துல இருக்குது. தேசிய காற்றோட்ட நிறுவனம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கல்கத்தால. உலகிலேயே ஒரு பகுதியில் அதிக காற்றாலைகள் கொண்ட பெரிய காற்றாலை பணி அமைந்துள்ள இடம் முப்பந்தல், கன்னியாகுமரி. நெசவாலைகள் துறையில இந்தியா எத்தனாவது துறையில இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடத்துல உள்ளது பார்த்தீங்கன்னா ரெண்டு. பருத்தி ஆலைகளிலிருந்து விதைகள் பிரித்தெடுக்கப்படும் முறை ஜின்னிங்.
நெசவாலைகள் அதிக அளவில் காணப்படுவதால் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். அதிகளவு பருத்தி ஆலைகள் செறிந்து காணப்படுவதால் இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது மும்பை. இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது மும்பை. தமிழ்நாட்டில் உள்ள நானூற்றி முப்பத்தி ஐந்து நெசவாலைகளில் இரநூறு நெசவாலைகள் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்குது. சணல் உற்பத்தியில் உலக உற்பத்தி மொத்த உற்பத்தியில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சதவீத பங்களிப்பை வச்சிருக்குது. இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய நெசவாலை சணல். தங்க இழைப்பயிர் என்று அழைக்கப்படுகிறது சணல். தேசிய சணல் வாரியத்தினுடைய தலைமையகம் கொல்கத்தா. சேலம் எஃகு ஆலை நிறுவப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும். இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரா. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரா. புகழ்பெற்ற சிந்தரி உர தொழிலகம் அமைந்துள்ள இடம் வந்து ஜார்க்கண்ட். இந்தியாவில் காகித உற்பத்தி செய்யும் மாநிலம் மேற்கு வங்காளம். டாடா இரும்பு எஃகு உற்பத்தி நிறுவப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. டாடா இரும்பு எஃகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. சாக்சி என்று அழைக்கப்பட்ட ஜாம்ஷெட்பூர் இடத்துல இது தொடங்கப்பட்டுச்சு. இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலை முதல் முதல்ல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது வருஷம் போர்ட்டனோவோ அப்படிங்கிற இடத்துல அமைக்கப்பட்டுச்சு. இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை வந்து செராம்பூர் அப்படிங்கிற இடத்துல தொடங்கப்பட்டுச்சு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. முதல் காகித தொழிற்சாலை மேற்கு வங்காளத்துல செராம்பூர் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாவது வருஷம் தொடங்கப்பட்டுச்சு. முதன் முதல்ல இந்தியாவில் ராயல் பெங்கால் காகித தொழிற்சாலை கொல்கத்தாவுக்கு பக்கத்துல இருக்கிற பாலிகஞ்ச் அப்படிங்கிற இடத்துல தொடங்கப்பட்டுச்சு. வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம். முதன் முதல்ல இந்தியாவில் ராயல் பெங்கால் காகித தொழிற்சாலை கொல்கத்தாவுக்கு பக்கத்துல இருக்கிற பாலிகஞ்ச் அப்படிங்கிற இடத்துல தொடங்கப்பட்டுச்சு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம். ஸோ இதுவரையிலும் நம்ம இந்தியாவினுடைய வளங்களை குறித்து பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த தலைப்பு பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.